வணக்கம், வாழ்க நலம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, இந்த ராகு கேது பிரச்சனை, நாகதோஷம் இருக்கிற பிரச்சனையாக இருக்கிறவங்களுக்கு நிறைய தடைகள் இருக்குது பார்த்தீங்களா? அதுக்கு என்னன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு மத்தியில் நம்ம வாழ்க்கையில் பிறருக்கு உதவி செய்துக்கிட்டே இருங்க. பெரிய உதவி இல்லைனாலும் சின்ன சின்ன உதவி செய்யலாம். அதுவும் முடியலன்னா கொஞ்சோண்டு சக்கரை எடுத்து எறும்புக்கு வெளியில் போட்டு விட்ருங்க. அது சாப்பிட்டு அது கூட ஒரு பெரிய உதவி, ஒரு பெரிய புண்ணியம் அப்படின்னு சொல்லிட்டு, ராகு கேது நாகதோஷம் சம்பந்தமாக இருக்கிறவங்க, உங்களுடைய ஜாதகத்தில் ராகு கேது பிரச்சனை இருக்குது, அல்லது நாகதோஷம் இருக்குது, இல்லை தேகத்தில் நாகம் தேக நாக தோஷம்னு சொல்லுவாங்க, உடம்புல வந்து நாகம் மாதிரியே ஏதாவது ஒரு மச்சங்கள் இருக்குது, ஒரு அடையாளங்கள் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கு நிறைய தடை வரும். இவங்க என்ன பண்ணலான்னா, ஆடி மாதமும் தை மாதம், ஆடி மாதத்துலேயும் பண்ண முடியும், தை மாதத்துலேயும் பண்ண முடியும். எப்பவுமே இதை பண்ணலாம். இந்த ரெண்டு மாதம் கூடுதல் விசேஷம், வேற ஒன்றும் இல்லை. இந்த ரெண்டு மாதம் கூடுதலான விசேஷம். இந்த இதில் வரக்கூடிய ஜென்ம நட்சத்திரம், இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஒருத்தர் இருக்கிறீங்க சங்கர் அப்படின்னா அவருக்கு ஒரு ஜென்ம நட்சத்திரம் இருக்கும், ஒரு அஸ்வினி பரணின்னு ஏதாவது இருக்கும். அது கேலண்டரில் பார்த்தா தமிழ் மாதப்படி பாருங்கள், அதில் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் அதில் காட்டும், இன்றைக்கி வந்து அஸ்வினி நட்சத்திரம், அந்த சங்கர்ன்றவர் அஸ்வினி நட்சத்திரம், இல்லை பவானி அப்படின்னா அந்த அம்மாவுக்கு ஒரு ஜென்ம நட்சத்திரம் ஒன்று இருக்கும். அந்த ரேவதி, இது மாதிரி ஏதாவது நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு என்ன பண்ணணும், இந்த மாதிரி நான் சொல்கிறது ராகு கேது நாகதோஷம் அந்த மாதிரிலாம் தோஷங்கள் இருக்கிறவங்க அந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு முன்னாடியே அதை பார்த்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு எப்போ வேணாலும் செய்யலாம். அது இந்த ரெண்டு மாதம் விசேஷம், மீதி மாதங்களில் எப்போ வேணாலும் செய்துட்டு போகலாம். அப்படி இருக்கும்போது அதை என்ன பண்ணுங்க, ஒரு மூணு குழந்தைங்களை, இந்த கன்னி பெண்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்கள கொண்டாந்து வச்சு நம்ம வீட்டில் உட்கார வச்சு நல்ல சாப்பாடெல்லாம் தயார் பண்ணிக்கணும். வச்சுட்டு அவங்களுக்கு பாத பூஜை செய்து, அந்த பாத பூஜை பண்ணின்னு அவங்களுக்கு சாப்பாடு போட்டு அவங்களுக்கு வஸ்திரம், வெத்தலைப்பாக்கு பழம் வஸ்திரம் கொடுத்து, குறிப்பாக மஞ்சள் கிழங்கு, கிழங்கு மஞ்சள் இருக்கு இல்லையா, அந்த கிழங்கு மஞ்சள் இதெல்லாம் வச்சு, குறிப்பாக அதுலேயும் கண்ணாடி வளையல்கள், இப்படி வளையலெல்லாம் வச்சு நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அந்த ராகு கேது சம்பந்தமான விஷயங்கள், நாகசர்ப சம்பந்தமான விஷயங்கள், சா பாம்பை அடிச்சுட்டோம் அப்படின்னுவாங்க, அது சம்பந்தமான விஷயங்கள், இது எல்லாமே வந்து அதில் கரையும். இது வந்து திரும்பவும் சொல்கிறேன், இது ஆடி மாதங்கிறதுனால இந்த மாதத்தை நம்ம சேர்த்துக்கிட்டோம். இல்லைனாலும் எந்த மாதத்தில் வேணாலும் நீங்கள் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்துக்கு இதை செய்யலாம். இதை செய்தால் உங்களுக்கு பலன் அதிகம். இப்போ தான் செய்யணும்லாம் கிடையாது. ஆடியும் தையும் வந்து இதுக்கு ஒரு ஒரு பிரதானமாக கொடுத்துருக்குறாங்க. எப்படி ஒரு பௌர்ணமினா எல்லா பௌர்ணமினாலும் மகா பௌர்ணமின்னு ஒன்று இருக்கும்.
அமாவாசைன்னா பன்னெண்டு அமாவாசையில் மகா அமாவாசைன்னு ஒன்று வச்சுருப்பாங்க. மீதி எல்லா அமாவாசைக்கும் எல்லாம் செய்யலாம்னாலும் அது கொஞ்சம் விசேஷன்ற மாதிரி இதுவும் ஒரு இது ரெண்டை தவிர மற்ற நாட்களுக்கு எப்போனாலும் செய்யலாம். இது ரெண்டும் விசேஷம். இதை செய்தால் இந்த ராகு கேது ஜாதகத்தில் ராகு பிரச்சனை, கேது பிரச்சனை, இல்லை நாக தோஷம் இருக்குது, நாக மச்சங்கள் உடம்புல நாக மச்ச அடையாளங்கள் இருக்குது அப்படின்னா முன்னேற்றத்தை தடுத்து கஷ்டத்தை கொடுத்து கணவன் மனைவி ஒற்றுமையை கெடுக்கும், கல்யாணம் ஆகாமல் பண்ணும், படிப்பை சரியாக கொடுக்காது, உத்தியோகத்தை பலப்படுத்தாது. இது மாதிரி இருக்கிறவங்க இந்த மாதிரி கன்னி பெண்களை அழைச்சின்னு வீட்டில் வந்து சாப்பாடெல்லாம் போட்டு அவங்களுக்கு வஸ்திரங்கள், குறிப்பாக மஞ்சக்கிழங்கு, வளையல்கள், அவங்களுக்கு துணி ஏதாவது இப்படி எடுத்து கொடுத்து அவங்களுக்கு பாத பூஜைலாம் செய்து வழிபட்டால் நான் சொன்ன தோஷங்கள்லாம் கரையும். இதை செய்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்பட்டு பெரிய அனுகிரகங்கள்லாம் கிடைக்கணும். இப்படி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
தொடர்புக்கு kamakhya ruthra peedam ஸ்ரீ சிவஞான குரு அக்னிருத்ர குருஜி அவர்கள், காமாக்யா தேவி உபாசகர். ஸ்ரீ காமாக்யா தேவி ஆலயம், வலதுகால் சாய்பாபா அபய குருஸ்தல வளாகம், அம்மன் நகர், காயார் மெயின் ரோட், கொளத்தூர் கிராமம், சென்னை ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று இரண்டு ஏழு. சென்னை வண்டலூர் கேளம்பாக்கம் மெயின் ரோட், மாம்பாக்கம் அருகில். செல் ஒன்பது ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து மூன்று ஐந்து ஒன்பது பூஜ்ஜியம் ஏழு மூன்று மூன்று ஒன்பது ஐந்து எட்டு ஒன்று ஆறு ஆறு ஆறு.